என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த நான் வணக்கத்தினை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் தேனி மாவட்டத்தில் நான் உள்ள அந்த கூட்டத்துக்குள்ள உள்ள வரும்போதே நான் நினைச்சேன், எனக்கு ஒரு உணர்வு, கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக செல்லாமல் சொந்த வீட்டிற்கு சென்றால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு உணர்வு இங்க தேனி மாவட்டத்துக்கு நான் இந்த கூட்டத்தின் மூலமாக நான் வருகை தரும்போது நான் உணர்ந்தேன். அம்மாவுடைய உண்மை விசுவாசிகள், புரட்சி தலைவி மிக இந்த கூட்டம், கூட்டம் சொல்லக்கூடாது, இது மாபெரும் பொதுக்கூட்டம். இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றுவதற்கு வருகை தந்திருக்கின்ற நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர், அம்மா முன்னேற்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கழக பொதுச் செயலாளர், ஆனால் இந்த தேனி மாவட்டத்தினுடைய செல்ல பிள்ளையாக விளங்கி கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மக்கள் செல்வர்.